வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அனிதா தேசாய் எழுதின ரோசரிட்டா இந்த கதையோட சமரியை பார்க்கலாம் வாங்க. இந்த கதையோட மெயின் தீம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மெமரி, அதாவது வந்து நினைவலைகள், ஐடென்டிட்டி நம்மளுடைய அடையாளம், க்ரீஃப் துக்கம், ஐசோலேஷன் ஒரு தனிமை, யாருக்கூடயும் வந்து நெருக்கம் இல்லாத ஒரு தன்மை, the elusive nature of truth உண்மைன்றது எவ்வளோ வலிமையானது அப்படின்னு சொல்கிறது, the complexities of mother daughter relationships, அதாவது அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த உறவு முறை, அதில் எவ்வளோ காம்ப்ளெக்சிட்டிஸ், அதாவது நெருக்கமும் இருக்கும், ஒரு கோபம் துக்கம் எல்லாத்தையும் காட்டக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கும். And pursuit of freedom and autonomy, அதாவது சுதந்திரமாகவும் நம்ம நம்மளுடைய சுய விருப்பப்படி நடந்துக்கிற தன்மையை தான் அட்டானமின்னு சொல்லுவோம். இதில் முக்கியமான கேரக்டர்ஸ்ன்னு பண்ணிங்கன்னா பொனிட்டா, ரோசரிட்டா பொனிட்டாவோட அம்மா. ஆனால் அவங்க பொனிட்டாவுக்கு அவங்கள சரிதான்னு கூப்பிட்ட மாதிரி தான் ஞாபகம். த ஸ்ட்ரேஞ்சர், ட்ரிக்ஸ்டர், விக்கி, இது மூணுமே வந்து ஒரே கேரக்டருக்கு வேறு வேறு சமயம். விக்கி தான் அவங்க உண்மையான பேர், ஆனால் பொனிட்டா வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரேஞ்சர், ட்ரிக்ஸ்டர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. த கிராண்ட்ஃபாதர், அப்புறம் அர்டூரா, the artist community, அந்த ஃபேமிலி அண்ட் கொலிமா, இது வந்து அவங்க அம்மாவுடைய தொடர்பில் இருந்தவங்க அப்படின்ற மாதிரி இவங்க கேரக்டர்ஸ்லாம் வருது. கதைப்படி பார்த்திங்கன்னா பொனிட்டா இவங்க வந்து ஒரு இளம் இந்திய மாணவி. அவங்க இப்போ சான் மிகல் டி அலிடர்னு சொல்லிட்டு மெக்சிகோவில் இருக்கிற இடத்துல ஜார்டனில் தனியாக உட்காந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து அவங்க அங்கே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இங்கே யாரும் எனக்கு தெரியாது இல்லையா, அப்போ நான் வந்து யாருக்குமே வந்து தெரியாத ஒரு இடத்துல நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு அவங்க இருக்கும்போது ஒரு எக்ஸென்ட்ரிக்கான நல்லா கலர் கலராக ட்ரெஸ் பண்ண ஒரு வயதான பெண்மணி வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, உங்கள் அம்மா ரோசரிட்டா வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய தோழி, அவங்க வந்து இந்தியாவிலேருந்து வந்த ஒரு பெயிண்டர், இங்கே வந்து என் கூட தான் சேர்ந்து இந்த டவுனில் ஆர்ட் படித்தாங்க அப்படின்றாங்க. அப்போ பொனிட்டா சொல்கிறாங்க, இல்லையே எங்கள் அம்மா பேர் சரிதா, ரோசரிட்டா கிடையாது, அவங்க பெயிண்டரும் கிடையாது, அவங்க மெக்சிகோவுக்கு வந்ததும் கிடையாது அப்படின்றாங்க. ஆனால் அந்த ஸ்ட்ரேஞ்சர் இல்லை இவங்க சொல்கிறத கேட்கவே இல்லை. அவங்க வந்து சொல்கிறாங்க, உங்கள் அம்மாவும் நானும் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் இப்படி ஆர்ட் படித்தோம், என் ஞாபகத்தில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா, பொனிட்டாக்கே அவங்களுடைய குடும்ப வரலாறை பற்றி ஒரு சந்தேகம் வர அளவுக்கு அவங்க வந்து அவ்வளோ உறுதியாக பேசுகிறாங்க. இப்போ வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, என் பேர் வந்து விக்கி அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து உங்கள் அம்மா எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் ஃப்ரான்சிஸ்கோ கிட்ட அவங்க படித்தாங்க, மெக்சிகோவுக்கு வந்து இவ்வளோ வந்து மாறினாங்க அப்படின்லாம் சொல்லும் போது பொனிட்டாவோட எதிர்ப்பு எல்லாமே வந்து அவங்க காதுலேயே வாங்கிக்கவே இல்லை. அவங்க வந்து சொல்ல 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 பொனிட்டாவோட எதிர்ப்பெல்லாம் அப்படியே அவங்க கையை விட்டு போய்கிட்டே இருக்குது.
இப்போ என்ன ஆயிடுதுன்னா, இந்த சந்திப்பால் பொனிட்டாக்கு ஒரு எரிச்சல் ஆயிடுது. ஆனால் என்னவோ தெரியல, அவங்க மனசுக்குள்ளே வந்து ஒருவேளை இப்போ இந்த விக்கின்னு வந்து சொன்னாங்களே நம்மக்கிட்ட அறிமுகம் இல்லாதவங்க, அவங்க சொன்னது உண்மையாக இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்க மனசில் வர ஆரம்பிச்சிடுது. அவங்க திருப்பி அவங்க ரூமுக்குள்ளே வந்துடுறாங்க. ஆனால் அவங்க மனசில் வந்து அந்த விக்கி சொன்ன வார்த்தைகள் மட்டும் போய்கிட்டே இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அவங்க குழந்தையா இருக்கும்போது அவங்க படுக்கை அறைக்கிட்ட வந்து ஒரு பேஸ்டல் ஸ்கெட்ச் இருக்கும். அந்த பேஸ்டல் ஸ்கெட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவும் பொண்ணும் வந்து ஒரு பார்க்கில் மாதிரி இருக்கும். அதை பார்க்கும்போது இப்போ அவங்க சான் மிக்கில் தானே இருக்காங்க, அங்கே இருக்கிற காட்சி மாதிரியே அது அவங்க மனசில் தோணுச்சு. அது மாத்திரம் இல்லாமல் அவங்க அம்மா நிறைய பாக்ஸ் பாக்ஸாக பேப்பர்ஸும் வச்சுருப்பாங்க. ஒரு நீண்ட காலத்துக்கு அவங்க அம்மா வந்து வீட்டில் இல்லாமல் அவங்க வந்து எங்கே போயிருந்தாங்க. ஆனால் அது என்ன ஏதுன்றது யாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்ல, அவங்க எங்கே போனாங்க என்ன செஞ்சாங்கன்றது யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சொல்லிக்கல. அப்படி பார்க்க போகும்போது அவங்க அம்மாவுடைய பழங்காலத்தில் வந்து, அதாவது இப்போ அவங்க அம்மா இறந்துட்டாங்க, ஆனால் அவங்க அம்மாவோட கடந்த காலத்தில் ஒரு ரகசியம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை அந்த காணாமல் போயிருந்த நேரத்தில் அவங்க மெக்சிகோவில் வந்து ஆர்டிஸ்டாக இருந்திருக்காங்களா அப்படின்ற ஒரு வேர் வந்து பொனிட்டாவோட மனசில் வந்து ஒரு சவாலாக வந்து அமைஞ்சிடுது. இப்போ என்ன ஆகிடுதுன்னா, அந்த சின்ன வயசில் அவங்க பார்த்த அந்த ஸ்கெட்சை வந்து இப்போ முக்கியமாக அவங்க மனசில் வந்துக்கிட்டே இருக்குது. அதோட அந்த பேஸ்டல் கலர்ஸ், அப்புறம் அதில் இருந்த அந்த யாருனே தெரியாத அம்மா அப்பா வந் அம்மாவும் பொண்ணும் வந்து ஒரு வேளை அதாவது பக்கம் பக்கம் தான் இருக்காங்க, இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு இடைவெளி இருக்குது. அதை பார்க்கும்போது பொனிட்டாக்கு அவங்க அம்மாவோட பொனிட்டாக்கு இருந்த அந்த தொடர்பு தான் ஞாபகம் இருக்குது. அதாவது அம்மா கூடவே தான் இருந்தாங்க, ஆனால் என்னவோ தெரில ஒரு தூரத்தில் இருந்த மாதிரியே இருக்குது. இதெல்லாம் அவங்க ஞாபகம் வச்சுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா இல்லாத நேரம் என்ன ஆச்சு, ஏன்னா வந்து கடந்த காலத்தில் இந்த உண்மைகள் என்ன, இதெல்லாம் அம் அவங்க அம்மா வந்து நிஜமாவே என்ன தான் செஞ்சிட்ருந்தாங்க இப்படின்ற எண்ணம்லாம் அவங்க மனசில் நிறையா வருது. ஏன்னா பொனிட்டாவோட குடும்பத்தில் எப்படி பார்த்தீங்கன்னா யாரும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பேசிக்க மாட்டாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்க வந்து அப்படியே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அம்மா பேர் வந்து சரிட்டா தான். அவங்க வந்து எப்படின்னா அவங்களுடைய கடந்த காலம்லாம் வந்து பொனிட்டாக்கு தெரியாத அளவுக்கு தான் வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டிலே பார்த்தீங்கன்னா அது ஒரு ட்ரெடிஷன், எல்லாம் அவங்கவுங்க ஒரு ட்ராமா நடத்துகிற மாதிரி தான் இருக்கும், ஒரு ஆர்டராக இருக்கும். பொனிட்டா நிறைய வாட்டி சில கேள்வியெலாம் அவங்க அம்மாவை பற்றி கேட்டிருக்கா, அவங்க குடும்பத்தை பற்றி எல்லாம். ஆனால் சிலதெல்லாம் கேட்கும்போது, அம்மா நீ ஏன் இத்தனை நாள் எங்கே போயிருந்தெல்லாம் கேட்கும்போது, ஒன்று அவங்க அம்மா கேட்குறத வந்து கேட்காத மாதிரி இருந்துருவாங்க, இல்லை பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்துட போகிறாங்க. இந்த மாதிரியான ஒரு குடும்ப அமைப்பு அமையறதுக்கு காரணமே பொனிட்டாவோட தாத்தா தான். ஏன்னா அவர் தான் வந்து யாரையும் யாரையும் எதுவும் கேட்கக்கூடாது, யாரை யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கட்டுப்பாட்டிலே அந்த குடும்பத்தை அவர் நடத்தின்னு வந்திருக்காரு. இப்போது அந்த சமயத்தில் தான் என்ன ஆகிடுதுன்னா, டெல்லிக்கு வந்து மெக்சிகன் எம்பசிலேருந்து ஒரு இன்விடேஷன் வருது ஒரு கல்ச்சுரல் இவெண்ட்டுக்கு. அந்த ஈவெண்ட் என்னென்னா மெக்சிகன் அண்ட் இந்தியன் ஆர்டிஸ்டோடைய அந்த கலை வடிவங்களெல்லாம் போடுறது தான் அந்த கல்ச்சுரல் இவெண்ட்டு. இப்போ பொனிட்டா போய் அங்கே பார்க்குறாங்க. பார்த்தா மெக்சிகன் ரெவல்யூஷன் போதும் இந்தியன் பார்ட்டிஷன் போதும் எவ்வளோ வன்முறை நடந்திருக்குன்ற இமேஜஸ் தான் அங்கே இருந்தது. அதாவது ரெண்டுமே வரலாறும் ஒரே சமயத்தில் நடந்த மாதிரி தான் இருக்குது, ஒரே மாதிரி நடந்த மாதிரியும் இருக்குது. எல்லா ட்ரெயின்லேயும் அவ்வளோ அகதிகள் வந்து ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகிறாங்க, கொத்து கொத்தாக கொல்லப்படுறாங்க. அப்படியே கொத்தாக அவங்க இருந்த இடத்துலேருந்து பிடுங்கி எடுத்து வேறு இடத்துல தூக்கி எறியப்படுறாங்க. இதெல்லாம் பார்க்கும் போது பொனிட்டாக்கு என்ன ஆகிடுதுன்னா, ஒரு வேளை வந்து அவங்க அம்மாவுடைய மௌனத்துக்கு பின்னாடியும் ஒரு வன்முறை, ஒரு இழப்பு இருந்திருக்குமோ, அந்த வரலாறை மறக்கிறதுக்கு தான் அவங்க அம்மா வந்து போராடின்னு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்க மனசில் வருது. இப்போ இந்த எம்பசியில் வந்து இந்த இமேஜஸ்லாம் பார்த்தாங்களா, இவ்வளோ ரத்தம், இந்த ட்ரெயின், அதுக்கப்புறம் அந்த கஷ்டங்கள், அந்த வன்முறை, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க அம்மா சொல்லாத அவங்க அம்மாவோட குடும்ப பின்னணியாக இருக்குமோ, ஒருவேளை இவங்களும் வந்து இந்த பார்ட்டிஷன் மூலமாக வந்து அகதிகளாக இருப்பாங்களோ, அந்த ட்ராமாவெல்லாம் அந்த இதெல்லாம் நினப்பெல்லாம் அவங்க அழிக்க தான் போராடி இருந்திருக்காங்களோ அப்படின்னு அவங்க நினைக்கும் போது இந்த ஆர்ட் வந்து அவங்களுடைய பர்சனல் அண்ட் கலெக்டிவ் மெமரிக்கு ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்குது. வாயால் சொல்லப்பட படாத நிறைய விஷயங்கள் வந்து அந்த வரலாறுல ஒரு ட்ராஜடியாக இருந்திருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தோணுது. இப்போ அவங்களுக்கு போக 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 அவங்க அம்மாவுடைய கடந்த காலத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு உள்ளுக்குள்ளே அப்படி அவங்களுக்கு வந்து ஒரு அப்சஷன் ஆகிடுது. அதனால் போய் அவங்க தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் அந்த மாதிரி ட்ர மெக்சிகோவுக்கு போயிட்டு வரேன், எனக்கு பெர்மிஷன் கொடுங்கன்னும் போது அவரும் வந்து எப்போதுமே வந்து ரொம்ப நெருக்கமாகவும் இருக்க மாட்டார். ஆனால் அங்கேருந்து அவர் சொல்கிறதா நடக்கும் இல்லையா, அதே மாதிரி சரி சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போது வந்து இந்த ஜேர்னி தான் பொனிட்டா வந்து எப்படின்னா, நம்ம நம்மளை டிஸ்கவர் பண்ண போகிறோம், நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்க போகிறோம், நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து எங்கேருந்து வந்தாங்க, இப்போ எங்கே இருக்காங்க, இல்லை இங்கேருந்து அங்கே போனாங்களா, அங்கேருந்து இங்கே வராங்களா, எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. திரும்பி சான் மிகுல்கே வந்து விக்கியை தேடின்னு போகிறாங்க. இந்த வாட்டி வந்து எல்லா உண்மையும் அவங்க சொன்ன கதையில் என்னென்னன்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற முடிவோடு போகிறாங்க. விக்கியை வந்து சந்தோஷமாக அவங்கள எல்லா இடத்துக்கும் எடுத்துன்னு போகிறாங்க. அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் நிறைய இடங்க வந்து பாழடைஞ்சு போயிருக்கு, நிறைய வீடுகள் தொலைஞ்சிருக்கு, நிறைய குடும்பங்கள் வந்து காணாமல் போயிருக்கு. எல்லாம் காலம் வந்து கடந்த காலத்தில் நடந்தது. இதில் பார்க்கும்போது பொனிட்டா வந்து அதில் என்னெல்லாம் தெரியலையோ அதில் இருக்கக்கூடிய உண்மைகள், சில வந்து கதைகள், அதெல்லாம் வந்து விக்கி அவங்க ஞாபகத்தில் இருந்து எல்லாத்தையும் எடுத்து பொனிட்டாக்கு சொல்லிக்கிட்டே வராங்க. இப்போ விக்கி வந்து பொனிட்டாவை வந்து அந்த அவங்க படித்த அந்த ஆர்ட் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ அதுவும் வந்து அழிவோட விளிம்பில் தான் இருக்குது, அப்படியே ரூயினாக இருக்குது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பொனிட்டா கிட்ட அவங்க அம்மாவை பற்றியெல்லாம் நிறைய விஷயத்த அங்கங்கே என்ன நடந்தது எப்படி இருந்ததெல்லாம் சொல்லும் போது விக்கியோட கதைங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதில் நிறைய ஆர்டிஸ்ட்டை பற்றி சொல்கிறாங்க, ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸை பற்றி சொல்கிறாங்க, அங்கே நடந்த வன்முறையை பற்றி, அங்கேருந்து இழப்புகள் பற்றி எல்லாமே சொல்கிறாங்க. அதை கேட்க கேட்க பொனேட்டாவுக்கும் எப்படின்னா, இதெல்லாம் நம்பணுமா வேண்டாவா, இது மூலமாக வந்து எங்கள் அம்மாவுடைய கடந்த காலத்தை நான் எந்த அளவுக்கு தெரிஞ்சுப்பேன், இல்லை நிஜமாகவே எங்கள் அம்மாவுடைய கடந்த காலம் தானே அது அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் வருது. இப்போ வந்து விக்கி அவங்கள வந்து இவங்க இம்ப்ரோக்லினோ அப்படின்றாங்க, அதாவது ட்ரிக்ஸ்டர். அதாவது நம்மளை ஒருத்தங்க ஏமாத்துறாங்க, இல்லை இப்போ நீங்கள் தப்பு தப்பான ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ட்ரிக்ஸ்டர்னு சொல்லுவாங்க. இவங்க மனசுக்குள்ளே விக்கியோட பேர் ட்ரிக்ஸ்டர் தான் வச்சுருக்காங்க. அவங்க கூட பழகும் போது அவங்கக்கிட்ட ஒரு அன்பும் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் இவங்கள வந்து எண்ணங்களை அவங்க கட்டுப்படுத்துகிற மாதிரியும் இருக்குது. இப்போ விக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வா என்னோடய வீட்டுக்கு வா, கொல்லமா கொல்லிமால இருக்குது எங்கள் வீடு, எங்கள் குடும்பம்லாம் அங்கே தான் இருக்குது, நீ வா, நீ வந்தீங்கன்னா இன்னும் நிறைய உங்கள் அம்மாவை பற்றி தெரிஞ்சுப்பேன்னொன்னே இப்போ பொனேட்டாவுக்கு வந்து ஒரு சந்தேகமும் இருக்குது, ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஆனால் சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஏன்னா எனக்கு உண்மை தெரியணுன்றதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன், அதனால் அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் விக்கியோட போய் அவங்க குடும்பத்தை பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க. அங்கே போகும்போதும் இம்ப்ரோலினா அதாவது விக்கி வந்து நிறைய கதைங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, கடந்த காலத்தை பற்றி என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வரும்போது அதை கேட்டுக்கிட்டே வராங்க. இங்கே கொலிமால வந்த உடனே பொனிட்டா வந்து அவங்களுடைய குடும்பத்தை அவங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. பெரிய வீடு இருக்குது, அதில் நிறைய பேருடைய வாழ்க்கை அங்கே இருக்குது, நிறைய நினைவுகள் இருக்குது. அந்த வீடு வந்து ஒரு மசோலமும் இருக்குது, ஸ்டேஜாகவும் இருக்குது. அதில் நிறைய கடந்த கால நினைவுகள்லாம் ஒரு கோஸ்ட் மாதிரி வந்துட்டு போயிட்டே இருக்குது. நிறைய வருத்தங்கள்லாம் இருக்குது அந்த வீட்டோட கதைங்களில். இதெல்லாம் பார்க்கும்போது அந்த குடும்பம் வந்து இப்போது அவங்க தன்னைத்தானே காப்பாற்றிக்க வேண்டியிருக்கு. அவங்க எப்படியெல்லாம் சில விஷயத்தை வந்து கேட்க வேண்டியது, சிலதெல்லாம் எப்படியெல்லாம் வேண்டான்னு சொல்ல வேண்டியிருந்தது, இதெல்லாம் அந்த ஃபேமிலி ட்ராமாவில் நடந்த கதையெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. அந்த நைட்டு ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஒரு ட்ராமா மாதிரி இருக்குது. நிறையா எதிர்ப்புகள், என்ன ஆச்சு ஏதாச்சு இதெல்லாம் சொல்லும் போது விக்கி கிட்டத்தட்ட அழுதுடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறையா ஞாபகங்கள் இருக்குது, உண்மையாக நடந்ததும் இருக்குது, சிலது அவங்க கற்பனையில் நடந்ததும் இருக்குது. இதெல்லாம் அவங்க மனசுக்குள்ளே இருந்து அவங்கள வந்து ஆட்டி படைச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ பொனிட்டாக்கு இதெல்லாம் கேட்டு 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 அவங்கள வந்து அப்படியே களைச்சி போயிட்டு அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இப்போ எங்கள் அம்மாவோட கடந்த காலத்தை கேட்க வந்திருக்கேன், அதில் வந்து இப்போ இம்ப்ரோக்லினா அதாவது விக்கியோடைய அவங்க என்ன நீ அறிஞ்சு என்ன தெரிஞ்சுக்கோ, நான் எதை கடந்து வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிற அந்த கதைகளும் இருக்குது. இப்போ இதெல்லாம் கேட்கும் போது பொனிட்டாக்கு வந்து தான் கே என்ன தேடி வந்தோமோ அதுக்கான பதிலை விட இன்னும் நிறையா கேள்விகள் தான் அவங்க மனசில் வந்து எழுது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம கொஞ்சம் தனிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு லா மன்சிலான்ற ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அது பெசிஃபிக் கோஸ்ட் கிட்டே இருக்குது.
அங்கே போன உடனே அந்த கடல், அது வேறு மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அங்கே போகும்போது அவங்களுக்கு ஒரு தெளிவு வருது, மனசில் ஒரு நிம்மதி வருது. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வேறு வேறு நாட்டிலேருந்து வந்தவங்க தான். எக்ஸ்பேட்ரியேட்ஸ்னால் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்தவங்க, பெரும்பாலானவங்க ஒரு ஆர்டிஸ்ட்டு. அங்கே வந்து அந்த டெய்லி லைஃபே ஒரு விதமாக இருக்குது. அந்த கம்யூனிட்டி வந்து எப்படின்னா எல்லாரையுமே வந்து ஏற்றுக்குது. யார் வந்தாலும் அவங்கள அரவணைச்சிக்குது. அவங்க எங்கேருந்து வராங்க, அவங்க கடந்த காலம் என்ன ஏதெல்லாம் கேட்கவே இல்லை. அவங்க அப்படியே வந்து ஒன்றோட ஒன்றா ஆயிடுறாங்க. அங்கே போன உடனே என்ன ஆகிடுதுன்னா, அவங்க அம்மா இல்லாதது கூட இப்போ பொனிட்டாக்கு பெருசாக தெரியல. ஏன்னா இப்போ வந்து பொனிட்டாக்கு வந்து தன்னோட ஆசைகள், தன்னோட எல்லை என்ன, இதுதான் தெரிஞ்சுக்கணுன்ற நிலையில தான் இருக்காங்க. பொனிட்டா இங்கே லா மன்சிலாவில் வந்த உடனே அவங்க அம்மா அங்கே எங்கே வந்திருப்பாங்களா அப்படின்னும் அவங்க பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்டு, அங்கே சாதாரணமாக இருக்கக்கூடிய குடிமக்கள், அப்புறம் வந்துட்டு போகிறவங்க, அப்படி மாதிரி எல்லாரையும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது எல்லாரோட வாழ்க்கையிலையும் சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம், வருத்தம், அதுதான் அவங்க வாழ்க்கையிலையும் இருக்குது. அப்போ தான் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ வந்து எங்கள் அம்மா அவங்கள அவங்களோட கடந்த காலத்தை தேடி தானே வந்தேன். அவங்க ஏன் அப்போ வந்து ஒரு நீண்ட காலம் அவங்க வீட்டில் இல்லாமல் இருந்தாங்க, அப்போ அவங்க இங்கே வந்திருப்பாங்களா அப்படியே ஒரு கேள்விக்கான பதிலை தேடி தான் வந்தேன். ஆனால் இந்த உலகத்தை பார்க்கும்போது அந்த கதைங்கள்லாம் இன்னும் வந்து முடிவு பெறாத கதைகளில் தான் இருக்குது அப்படின்னு தெரியுது. இப்போ பொனிட்டா வந்து அந்த டவுன் லைஃப்குள்ளே அப்படியே போயிட்டு அந்த ரொட்டீனு, அந்த ரிச்சுவல்ஸ்லாம் பார்க்க பார்க்க அவங்க நிறைய விஷயங்களை பார்க்குறாங்க. கல்யாணங்களை பார்க்குறாங்க, மரணங்களை பார்க்குறாங்க, அங்கே வாழுறவங்களுடைய தினசரி வாழ்க்கையை பார்க்குறாங்க. அங்கே எப்படி இறந்தவங்களும் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் அந்த இடத்துல வந்து அவங்களோட ஞாபகங்களையும் மறதிகளையும் எப்படி வந்து அந்த நாட்டோட சேர்த்து வச்சுருக்காங்கன்னு பார்க்கும்போது பொனிட்டா ஒரு விஷயத்துக்கு தெளிவாக இருக்காங்க. அதாவது வந்து நம்ம எது இருந்தாலும் அதை ஏற்றுக்கணும். அதாவது இப்போ தேடின்னு வந்திருக்காங்களே, அந்த தேடலே வந்து நமக்கு ஒரு பிலாங்கிங் தான், it's a form of a belonging அப்படின்னு வந்துடுறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு கல்லறைக்கு போகிறாங்க. அங்கே கல்லறைக்கு போகும்போது தான் அவ்வளோ ம ஏன்னா அந்த நாட்டிலே வந்து நிறைய மரணங்கள் நடந்த ஒரு நாடு. அப்போ தான் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, நம்ம அறிவுக்கும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களுக்கும் ஒரு எல்லை வரைக்கும் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். எல்லா இடத்துலையும் இழப்புகள் இருக்குது. இப்போ அங்கே இருக்கிற கல்லறையெல்லாம் வந்து சிலதெல்லாம் நல்லா பராமரிக்கப்படுது, சிலதெல்லாம் வந்து யாருமே வந்து பார்க்குறதே இல்லை. கிட்டத்தட்ட அதெல்லாம் கடலுக்குள்ளேயே போய் மறைஞ்சிடுமோன்ற நிலமையில தான் இருக்குது. அப்போது அவங்க அம்மாவை பற்றி அவங்க நினச்சி பார்க்குறாங்க, அவங்க குடும்பம், அவங்கள பற்றி, பொனிட்டாவை பற்றி நினச்சி பார்க்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னும் கொஞ்ச காலத்தில் நம்ம கதையெல்லாம் கூட தான் காலத்தின் போக்கில் அழிஞ்சு போகும். எத்தனை தலைமுறைக்கு நம்மளை பற்றி மக்கள் வந்து ஞாபகம் வச்சுருக்க போகிறாங்க.
கிடையாது இல்லையா? அப்போது எல்லாரோட வாழ்க்கையும் அப்படி தான் அப்படின்ற ஒரு தெளிவு அவங்களுக்கு வரும்போது அவங்களோட பயணம் வந்து பதில் கிடைக்கலனாலும் அவங்க வந்து இருக்கிறத அப்படியே ஒத்துக்கிறாங்க. அவங்க ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. அதாவது வந்து ஜியாகிரஃபிக்காக பார்த்தா இந்தியாவிலேருந்து மெக்சிகோ, அதாவது பின் உலகத்தோட அடுத்த பாதி. அதே மாதிரி எமோஷ்னலாகவும் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க அம்மாவோட கடந்த காலத்தை தெரிஞ்சுக்கணும், அது வந்து நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லும், உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்திருக்காங்க. ஆனால் கடைசியில் அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அமைதியாக இருக்கிறது, அதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்றது முக்கியம் இல்லை, நமக்குள்ளே ஒரு அமைதி இருக்கணும், ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கணும், ஒரு வில்லிங்னஸ் இருக்கணும். இந்த வாழ்க்கையே நமக்கு எப்படி கிடச்சிருக்கோ அதை ஏற்றுக்கிட்டு வாழணுன்ற பக்குவம் நமக்கு இருக்கணும் அப்படின்ற தெளிவோடு அவங்க இருக்கிற மாதிரி இந்த கதை வந்து முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு ஏதாவது சொல்ல நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.